கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம திங்கட்கிழமை நாள் இருக்கோம். முக்கியமாக திங்கட்கிழமை ஏன் நம்ம இந்த வீடியோ போடுறோம்னா, இப்ப நம்ம வந்து ஒரு வாரத்தையே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு புது வாரம் வருது. எத்தனையோ விஷயங்கள் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த வாரத்துல நடந்திருக்கும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைகள் நிறைவேறாம இருந்துட்டு இருக்கோம். நமக்கு ஆசைகள்லாம் இருக்கும். என்ன நமக்கு நாள் போயிட்டே இருக்குது, இன்னும் தேவைகளே நிறைவேற மாட்டேங்குது. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கடந்த வாரத்துல நடந்தாலும் கூட இனி வரக்கூடிய வாரத்துலயாவது நம்மளுடைய பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுவோம்ல. முடிஞ்ச நாட்கள் வரையும் அல்லாஹ் கொடுத்ததை விட்டுருங்க, அல்லாஹுக்கு வந்து நன்றி செலுத்தி விடுங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும், நமக்கு மீதம் இருக்கக்கூடியதை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோடு வாரத்தில் முதல் நாளே இதை செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து புதுசா ஆரம்பிக்கும் போது, ஒரு மாதத்தை வந்து ஆரம்பிக்கும் போது, ஒரு வருடத்தை ஆரம்பிக்கும் போது, ரமலான் முடிந்து ஆரம்பிக்கும் போது, அதே மாதிரி இந்த மாதிரி திங்கட்கிழமையிலையும் நீங்க என்ன பண்ணலாம், ஒரு அமல்களின் தொகுப்பை எடுத்து நம்ம அதை தொடர்ந்து செய்து வரும்போது அதனுடைய பலன்கள் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்தா நம்ம பல்வேறு துவாக்கள் திக்ருகள் தானே தினமும் ஓதுறோம். தினமும் ஒரே விஷயமா ஓதுறோம் கிடையாது. நம்ம தினமும் ஒரு ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு திக்ரு துவாக்கள் சூறான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அமல் போடுவோமா? அந்த மாதிரி நம்மளுடைய தேவைகளை முன்வைக்கிறதுக்கு இது இல்லாட்டினா அது, அது இல்லாட்டினா இதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நம்ம ஓதிட்டே இருக்கோம். அப்படி ஒரு தொகுப்பு தான் இந்த ஏழும். இந்த ஏழையும் என்ன பண்ணுங்கன்னா, நீங்க திங்கட்கிழமை ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை வரையும் தினமும் ஒரு இமல், தினமும் ஒரு இபாதத் சொல்லுவோம். அது திக்ரா இருக்கலாம், அப்படி இல்லாட்டா நமக்கு துவாவா இருக்கலாம். ஆனா எல்லாமே சஹீஹான அறிவிப்புல வந்திருக்கு. இதை என்ன பண்ணுங்க, தினமும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு இந்த ஏழையும் 7 நாளைக்கு ஓதி பாருங்க. ஒரே நீயத்தோடு ஓதுங்க. அது எந்த தேவையாக இருந்தாலும் கபுலாகும். அதே நேரத்துல ஒண்ணு மட்டும் தான் கேட்கணும் இல்லை, பல தேவைகள் கூட கேட்டுக்கலாம். ஆனா தினமும் அதை வலியுறுத்தி கேட்கணும். இந்த நம்ம சொல்லக்கூடியதை நம்ம 7 சொல்ல போறோம்னா 7 நாளைக்கு அந்த ஏழையும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றையும் மேட்ச் பண்ணி நீங்க ஓதிட்டு, ஓதி முடிச்ச கையோடு நீங்க இன்னைக்கு என்ன துவா செய்றீங்களோ அதையே கடைசி வரை துவா செய்யணும். நம்ம நம்பிக்கையை தளராம அதையவே திரும்ப திரும்ப 7 நாளும் வந்து வலியுறுத்தி கேட்டோம்னா நமக்கு அந்த தேவை நிறைவேறும். அப்படி ஒரு 7 திக்ருகளை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல காமிச்சிருக்கிறதும் அல்லாஹ் குர்ஆன்ல வந்து சிறப்பாக இறக்கியதும் அதனுடைய ஒரு தொகுப்பாக தான் இருக்குது. இப்போ நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இது எவ்வளவு தூரம் ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்க 100 முறை ஓதிக்கோங்க. அமல்களை வலியுறுத்தி செய்வதற்காக ஒரு 100 முறை ஓதலாம். எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும், அதனால ஒரு 100 முறை ஓதிக்கோங்க. மற்றபடி வந்து எண்ணிக்கை குறிப்பிட்டு தான் ஓதணும்னு அவசியம் இல்லை. தினமும் கடைசிக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கூட இதை ஓதிக்கலாம். அந்த மாதிரி வந்து கூட நீங்க எடுத்து ஓதிக்கலாம். எண்ணிக்கை முக்கியம் இல்லை, ஆனா அதிகமான முறை தினமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு நீங்க வலியுறுத்தி ஓதிட்டு துவா செய்து கொள்ளுங்க. நீங்க இதை ஓத ஆரம்பிச்சாவே தெரியும், நீங்க 7 நாள் கூட ஓத தேவையில்ல, 2-3 நாள்லயே இதனுடைய பலனை நீங்க பார்த்துப்பீங்க. இப்ப அந்த 7 திக்ரு என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கு இது பலன் பெறட்டும். நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டே இருக்கேன். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பான். சில துவாக்கள்லாம் பார்க்கும்போது உங்களுடைய நிலைமை புரியுது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. நிச்சயமா எனக்கு கேட்கறதை மாதிரி உங்களுக்கும் கேட்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பா லேசாக்குவான். இதை நம்பிக்கையோட ஓதி பாருங்க.
இப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன ஓத வேண்டும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதுல முதல் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அமல் வந்து ஒரு திக்ரு. அந்த திக்ரு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சின்ன திக்ரு, இரண்டே வார்த்தைகள் தான் இருக்கும். குர்ஆன்லயே வந்து கொடுக்கப்பட்டுள்ள திக்ரு, பல நபிமார்கள் ஓதிய திக்ரு. ஒரு காரியத்தை அல்லாஹ்விடத்துல பொறுப்பை சாட்ட வேண்டும், நீயே பார்த்து எனக்கு முடிச்சு கொடுன்னு ஒரு மனுஷன் கேட்கறதுக்கு இந்த திக்ரை விட சிறந்தது இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சின்ன திக்ருலையும் அல்லாஹ்வின் மீது ஒட்டுமொத்த காரியத்தை நம்ம பொறுப்பு சாட்டக்கூடியதாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு 2 சம்பவத்தை சொல்லிவிட்டு இந்த திக்ரை சொல்றேன், அப்பதான் இதனுடைய அருமை புரியும். ஒண்ணு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க ஊர் மக்களே எதிர்த்தாங்க. அவர்களை என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு தீ குண்டத்துல தூக்கி வீசிடணும் அப்படின்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப வந்து கொண்டு போய் நிறுத்த வைக்கப்படுறாங்க. நிறுத்த வைக்கப்பட்டா முன்னாடி தீக்குண்டம் அப்படி எரிந்து கொண்டு இருக்குது. அதை பார்த்தாவே பயங்கரமா இருக்கு. இந்த திக்ரை தான் ஓதுறாங்க. இதை ஓதியதுக்கு பிறகு பார்த்தா அதுல அவர்கள் தூக்கி எறியப்பட்டாலும் அந்த நெருப்பு அவர்களை சுடவே இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நெருப்பே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நீ குளுமையாக மாறிவிடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஒரு முடி கூட கருக்கப்படாம அவர்கள் காப்பாற்றப்பட்டாங்க. அப்ப அல்லாஹ்வின் மீது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் பொறுப்பு சாட்டி நம்ம இந்த திக்ரு ஓதணும். அதே மாதிரிதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஏக இறை கொள்கையை எத்தி வச்சுட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆயிருது, நிறைய மக்கள் வந்து பின்பற்ற ஆரம்பிச்சிடறாங்க. ஃபிரோன் என்ன பண்ண ஆரம்பிச்சான், அவர்களெல்லாம் கொல்லணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடறான். முடிவு பண்ணணும்னு என்ன பண்றாங்கன்னா, இவங்க அந்த மக்களை கூட்டிட்டு வெளியே வந்துடுறாங்க. பல ஊர்களுக்கு வந்து அவங்க பயணம் செய்து போறாங்க அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக. இருந்தாலும் தொடர்ந்து ஃபிரோன் வந்து அவங்களை துரத்தி கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, ஒரு நாள் துரத்தி வரும்போது இவங்க எல்லாம் ஓடி வரக்கூடிய பாதை எப்படி இருக்குன்னா, முன்னாடி கடலா இருக்கு, வேற எந்த வழியும் இல்லை, இனி போனா அந்த கடலுக்குள்ளதான் குதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறாங்க. பின்னாடி பார்த்தா படைகளும் வந்துருச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் உங்களை நம்பி வந்தோம், இப்படி எங்களை விட்டுட்டீங்களே மூசா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. அவ்வளவுதான், இனி நம்ம மரணிக்க போறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் தளராம அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுறாங்க. அல்லாஹ் அந்த கடலையே இரண்டாக பிளந்து அவர்களை காப்பாற்றுகிறான். அப்படின்னா அல்லாஹ்வின் மீது ஒரு காரியத்தை நம்ம செய்யும் போது பொறுப்பு சாட்டணும். என்னுடைய காசுல நடந்துச்சு, என்னுடைய உழைப்புல நடந்துச்சு, என்னாலதான் நடந்துச்சுன்னு நினைக்காம, நான் இது எவ்வளோ சின்ன காரியமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய காரியமா இருந்தாலும் சரி, முதல்ல நான் அல்லாஹ்ட்ட பொறுப்பு சாட்டுறேன். அல்லாஹும் என்னோடத பார்த்துப்பான், அவன் பொறுப்பேற்று எனக்கு எப்படி முடிச்சு கொடுக்கணுமோ அப்படி முடிச்சு கொடுப்பான். நீங்க நம்பிக்கையோடு இதை ஓதுனா அந்த காரியத்தை அல்லாஹுவே பொறுப்பேற்று முடிச்சு கொடுப்பான். அந்த திக்ரு தான் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன் அர்த்தம். இந்த திக்ரை வந்து ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னாங்க, சஹீஹான அறிவிப்புல வந்துள்ளதுதான், யார் இந்த ஒரு திக்ரை 10 முறை ஓதிட்டு துவா செய்யறாங்களோ அந்த துவா மறுக்காமல் கபுலாகுன்றாங்க. எச்சா கூட சொல்ல பாருங்க, 10 முறை ஓதிட்டு வந்து துவா செஞ்சாவே போதும்னு இருக்காங்க. ஆனா நம்ம ஓதுறோமா? ஓதுறதே கிடையாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச திக்ரு தான் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இதை மூன்றையும் நீங்க 10 முறை ஓதிவிட்டு நீங்க கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் மறுக்காமல் கபுல் செய்யறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. இதை நீங்க 10 முறை தான் ஓதணும்ட்டு இல்லை, எவ்வளவு அதிகமாக வேணா ஓதிக்கலாம். அதுலயும் நீங்க இதை 100 முறை ஓதிட்டா நாள் முழுவதும் நம்ம கடல் நுரைய அளவுக்கு பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த உலகத்தை விட அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த திக்ராகவும் இது இருக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாவங்கள் காரணமா தான் நம்மளுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமலும் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமலும் இருக்கு. அதனால இதை நம்ம ஓதும் போது பாவங்களை கழித்து நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும். அப்ப இரண்டாவது வந்து இந்த திக்ரு. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்மு. அந்த இஸ்மு தான் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன்னு அர்த்தம். இந்த இஸ்மை பாத்தீங்கன்னா குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு சூறாவுடைய ஆரம்பத்திலையும் இந்த இஸ்மு தான் இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறோம். பிஸ்மில்லாங்கிறது அல்லாஹுடைய பெயரால் அப்படின்னு அர்த்தம். அப்ப அல்லாஹுடைய பெயரால் ஆரம்பிக்கிறோம்னு விட்டுறலாம். ஆனா அதோடு சேர்ந்து அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சேர்ந்து வருதுன்னா, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணமே அல்லாஹ் தன்னுடைய இந்த இரண்டு திருநாமத்தை எல்லா இடத்துலையுமே அல்லாஹ் வந்து குர்ஆன்ல இறக்கி அதனுடைய சிறப்பையும் மகத்துவத்தையும் அல்லாஹ் காட்டுறான். அவனை வந்து அருளாளன்ட்டும் நிகரில்லாத அன்புடையவன்னு சொல்லி அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துலையுமே அழைத்துக் கொள்கிறான்னா, அந்த பெயரை ஓதி ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலோ இல்லை வந்து இதை நிறைய முறை ஓதி நம்முடைய தேவைகளை முன்வைக்கும் போது தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும். இப்போ மூணாவது இது. நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சலவாத்து. ஏதாவது ஒரு சலவாத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை நான் சொல்றேன். நீங்க எது வேணா எடுத்துக்கலாம். சிறுசா எடுத்தாதான் ஓதுறதுக்கு ஈஸியா இருக்கும். எதுக்காக நம்ம வந்து சலவாத்தை சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு துவாவும் சலவாத்து இல்லாமல் கபூலாகாது. அதனால சலவாத்து ரொம்ப அவசியம். அதுலேயும் சலவாத்து மட்டும் ஓதுனாவே போதும், மற்ற திக்ரிகள் துவாக்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை சலவாத்து கொடுக்குமாமா. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய அமல்களை நமக்கு வலியுறுத்தியிருக்கான். அதுல வந்து பார்க்கும்போது தொழுகை, திக்ரு, துவாக்கள், ஹஜ்ஜு, குர்பானி இதெல்லாம் போன்றே வந்து சலவாத்தையும் ஒரு முஹ்மின் ஓத வேண்டும்னு சொல்லி அல்லாஹ் வலியுறுத்தியிருக்கான். அதுலேயும் வந்து ஒரு தடவை ஓதுனா 10 முறை அல்லாஹ் அருள் புரிகிறான். அப்ப நீங்க ஒரு தடவை சலவாத்து ஓதுனீங்கன்னா 10 அருள்கள் கிடைக்கும். அந்த 10 அருள் மூலமாக உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். நீங்களே சொல்லுங்க, இப்போ வந்து ஒரு வேலை செய்யறோம் நம்ம, அதுக்கு நமக்கு 10 போனஸ் பாயிண்ட் கிடைச்சா எப்படி இருக்கும்? நமக்கு வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம தேவைக்கு. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு தடவை வந்து இதை ஓதும் போது 10 அருள் கிடைக்கும். அந்த அருள்களை கொண்டு நம்ம கஷ்டங்கள் தேவைகள் நிறைவேற்றப்படும். அதனால ஒரு 100 முறையில நீங்க ஓதுனீங்கன்னா 1000 முறை அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிவான். அப்படி ஓதிவிட்டு நீங்க உங்களுடைய தேவைகளை முன்வைக்கும் போது அதுவும் உங்களுக்கு மறுக்காமல் கபூலாகும். சலவாத் ஓதக்கூடிய துவாக்கள் தான் வானம் வரையும் சென்றடையுதாமா. அதனால சலவாத்தை ஓதிக்குங்க. அப்ப நாலாவது சலவாத்து. ஐந்தாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஐந்தாவது பாத்தீங்கன்னா ஒரு துவா. இது குர்ஆன்ல கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சஹீஹான துவா. இந்த துவாவை கேட்டாலே போதும் உலகத்துல இருக்கக்கூடிய மறுமையில இருக்கக்கூடிய எல்லா தேவையும் நிறைவேறும். நிறைய பேர் வந்து சில துவாக்கள்லாம் கேட்குறீங்க, நான் வெளிநாடு போகணும், எங்களுடைய கணவருக்கு வந்து பாஸ்போர்ட் கிடைக்கணும், அதுக்கப்புறம் என் கணவர் வந்து என்கிட்ட பேசணும், இந்த மாதிரி நிறைய சொல்றீங்க. எல்லாத்துக்குமே சஹீஹான துவாக்கள் இல்லை. ஆனா இந்த ஒரு சஹீஹான துவா போதும் எல்லா தேவையுமே உள்ளடக்கிறோம்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்கனால எல்லா தேவையும் இதுக்கு அதுக்குன்ட்டுலாம் கிடையாது, எல்லா தேவையும் எத்தனை தேவை இருந்தாலும் சரி இந்த துவாவே போதும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாம அல்லாஹ்வே குர்ஆன்ல ஒரு அடியான் கேட்பதிலே சிறந்த துவா இதுதான் சொல்லி நமக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. அந்த துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதாபன்னார். என்னுடைய ரப்பே, எனக்கு இம்மையிலையும் சிறந்ததை தான், மறுமையிலையும் சிறந்ததை தான், இன்னும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தான் அப்படின்னு கேட்கக்கூடிய துவா. அடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய ஒரு திக்ரு தான். இது குர்ஆன்ல வந்துள்ள திக்ரு. இதை ஓதி விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஈர் உலகத்துல அவங்க ஆசைப்படுறது அப்படியே அல்லாஹும் மறுக்காமல் கொடுப்பான்ட்டு. அப்ப சஹீஹான அறிவிப்புல இதெல்லாம் வந்திருக்குது. அதுதான் அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவா. இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டுகிறேன், அவனே பொறுப்பேற்றுப்பான், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர யாரும் இல்லை, அவன் அரசின் ரட்சகனாக இருக்கிறான்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. ஆறாவது இது. ஏழாவது என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, எத்தனையோ நம்ம கேட்கிறோம் சரி, ஆனா எத்தனையோ அல்லாஹ் கொடுத்துருக்கானே, அதுக்கு நம்ம நன்றியே செலுத்துறது இல்லை. சில நேரங்கள்ல நம்ம நன்றி இல்லாம இருக்கனாலதான் அல்லாஹ் அடுத்தடுத்து கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால முதல்ல பழசு கொடுத்ததெல்லாம் நினைச்சு நன்றி செலுத்தி விட்டு நீங்க கேட்டா, எனக்கு இத்தனை நீ கொடுத்துட்ட, அதே மாதிரி இந்த ஒன்றை கொடுத்துருன்னு கேட்டா அல்லாஹ் கண்டிப்பா கொடுப்பான். அதற்காக நம்ம வந்து அல்லாஹ்வை வந்து நன்றி செலுத்துறதுக்காக ஓதக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லான்னு ஓதலாம், இல்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதலாம், இல்ல அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் அப்படின்னு ஓதலாம். அப்படின்னா ஒவ்வொரு நிலையிலையும் நீ எனக்கு கொடுத்த அனைத்திற்குமே உனக்கு நான் நன்றி செலுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி வரும். உன்னுடைய ஒவ்வொரு நிலையிலுமே உனக்கே எல்லா புகழும் அப்படிங்கிற மாதிரி வரும். நீங்க என்ன பண்ணுங்க, இதை ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அப்ப ஏழாவதா இது. அதே நேரத்துல இந்த ஏழையும் இதே ஆர்டர்ல தான் ஓதணும்ட்டு இல்லை, நீங்க எதை வேணா எந்த நாள் வேணா ஓதலாம். ஆனா தினமும் ஒண்ணுன்னு எடுத்து வலியுறுத்தி செய்யுங்க. முடிஞ்சா தினமுமே எல்லாமே செய்ய பாருங்க. எல்லாமே செய்யும்போது சிறப்பா இருக்கும். அதே நேரத்துல நம்ம குறைஞ்சது ஏதாவது ஒன்னாவது எடுத்து ஒரு நாளைக்கு 100 முறைன்னு சொல்லி நீங்க வலியுறுத்தி ஓதி துவா செஞ்சு பாருங்க. அவங்களுடைய தேவைக்காக அவங்க சிரமப்பட்டு ஒரு அமலை தினமும் செய்யறாங்க அப்படின்னா அவங்க அதுல எவ்வளவு தேவையுள்ளவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். எப்பயுமே நாம எஃபோர்ட் போட்டோம்னா அதற்கான பலனை நம்ம பார்த்துக்க முடியும். நம்ம எஃபோர்ட்டே போடுறதுல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தோம்னா நமக்கு அந்த தேவை சீக்கிரமாக நிறைவேறாது. அதனால 7 நாளைக்கு 7 விஷயங்களை எடுத்து ஓதி அதை நீங்க துவா செய்யுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் கொடுங்க. தொடர்ந்து பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.